வேலை பார்த்து ஒரு நாற்பத்தையாயிரம் ரூபாய் என்னுடைய சம்பளத்தை வாங்கி எங்க அப்பா கையில கொடுத்துட்டு மாசம் மாசம் மூவாயிரம் ரூபாய் எனக்கு ஐஏஎஸ் படிக்க அனுப்புங்கன்னு ரெண்டாயிரத்தி ஏழுல சென்னை வந்துட்டேன். வந்து கடுமையான முயற்சி பண்ணேன். ஐஏஎஸ் எக்ஸாம் வந்து ஃபர்ஸ்ட் அட்டெம்ப்ட் என்னால் பாஸ் பண்ண முடியல. ஏன்னா நான் படிச்சதெல்லாம் தமிழ் மீடியம்ன்றதுனாலையும் டீச்சர் ட்ரைனிங்குமே தமிழ் மீடியம்ன்றதுனாலையும் இங்கிலீஷ் தெரியல. அப்ப கடலில் மூழ்கி முத்தெடுக்காமல் திரும்பினால் கடலில் முத்துக்கள் இல்லை என்ற அர்த்தம் இல்லை, நமது முயற்சி போதவில்லை என்றுதான். இன்னும் கொஞ்சம் ஆழமா போனா முத்துக்கள் கிடைக்கும். உடனே என்ன பண்ணேன், இங்க இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் யாரெல்லாம் தமிழ் இங்கிலீஷ் தெரியலையோ இந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணணும். ஒரு ஒரு பேர் நோட்டு வாங்கி டெய்லியும் Hindu paper is the best coaching institute in இந்தியான்னு வாங்க, ஐஏஎஸ் இங்கிலீஷ் ஹிந்து பேப்பர் வாங்கி டெய்லியும் படிப்பேன். ஒரு நாளைக்கு ஃபர்ஸ்ட் நான் ஹிந்து பேப்பர் படிக்கிறதுக்கு மூணு நாள் ஆச்சு. ஒரு ஹிந்து பேப்பர் எடுத்து ஃபுல்லா படிச்சு முடிக்க தெரியாத வார்த்தைகள்லாம் எழுதுவேன். A B C D Z வரைக்கும் போட்டு அதுல எந்தெந்த வார்த்தைகள்லாம் எனக்கு தெரியலையோ, ஃபார் எக்ஸாம்பிள் அடோப், நான் முதல் முதல்ல அந்த ஒரு பேர் நோட்டு வாங்கி எழுதின வார்த்தை அடோப். அடோப்னா பிரகாசிக்கக்கூடிய, ஒளிரக்கூடிய அர்த்தம். இந்த மாதிரி ஒரு வருஷம் கடுமையா முயற்சி பண்ணேன். கடுமையா முயற்சி பண்ணி அந்த நோட்டே தீர்ந்து போச்சு. அந்த அளவுக்கு வெக்காபுலரி எல்லாம் ஸ்ட்ராங் பண்ணி அடுத்த வருஷம் போய் திரும்ப ஐஏஎஸ் எக்ஸாம் அகைன் நான் எழுதுறேன். எழுதி ப்ரிலிமினரி எக்ஸாம் பாஸ் பண்ணி முதன்மை தேர்வுல தமிழ் இலக்கியத்துல I got state first. தமிழ்நாட்டிலே ஐஏஎஸ் தேர்வுல தமிழ் இலக்கியத்துல ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கினேன். எஸ்ஏ பேப்பர் என்று சொல்லக்கூடிய கட்டுரை தாளில் தமிழிலேயே ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதி அகில இந்திய அளவில் இரண்டாவது இடம் பெற்றேன். தமிழ்ல படிச்சாலும் அரசு பள்ளி மாணவர்களும் ஐஏஎஸ் எழுதலான்றதெல்லாம் எனக்கு பெரிய ஊக்கமா இருந்தது. இன்டர்வியூல போய் ஒரு ரெண்டு மார்க்ல அந்த சான்ஸ் கிடைக்காம போயிடுச்சு, ஐஏஎஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு. இன்னும் ஒரு இரண்டு மதிப்பெண்கள் எடுத்திருந்தா இன்னைக்கு பாண்டிச்சேரி கலெக்டரா வந்திருக்கலாம். அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ்ல இருபத்தி நான்கு பதவிகள் இருக்கும். ஃபர்ஸ்ட் ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் அப்படின்னு சொல்லி ஒரு இருபத்தி நான்கு வகையான பதவிகள் இருக்கும். அதுல கடைசி பதவி பாண்டிச்சேரி சிவில் சர்வீஸ், பாண்டிச்சேரி கலெக்டரா இருக்கிறது தான் அந்த கடைசி இருபத்தி நான்காவது பதவி. அது ரெண்டு மார்க் இருந்திருந்தா கிடைச்சிருக்கும். பட் என்னைக்குமே இருந்தாலும் நான் எப்பயுமே கடவுள் மேல பாசிட்டிவா நினைப்பேன். ஏன்னா லைஃப்ல எப்பயுமே நம்ம ஒரு விஷயம் பிளஸ் டூ முடிச்சுட்டு நான் படிக்க ஆசைப்பட்டது இன்ஜினியரிங் கிடைக்கலன்னு கேட்டரிங் படிக்க ஆசைப்பட்டேன். தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு கேட்டரிங் இன்ஸ்டியூட் தான் கவர்மெண்ட் இருக்கு. எங்க இருக்குன்னு தெரியுமா? இருக்காது. மத்திய அரசு பிப்டி பர்சன்டேஜ், மாநில அரசு ஐம்பது சதவீதம் ஸ்பான்சர்ஷிப்ல திருச்சி துவாக்குடின்ற இடத்துல தான் கவர்மெண்டோடைய ஒரே ஒரு கேட்டரிங் இன்ஸ்டியூட் இருக்கு. அதுல போய் படிக்க போனேன். எங்க அப்பாலாம் திட்டினாரு, ஏன்னா சமைக்கிற வேலைக்கு போய் எவனாவது போவானா ஸ்கூல் பஸ் எடுத்துட்டு. நம்ம எய்ம் ரெண்டே ரெண்டு தான், நல்லா சாப்பிடணும், நல்லா உலகத்தை சுத்தி பார்க்கணும். அதுக்காக கேட்டரிங் படிக்க போனேன். ஆனா எனக்கு அங்க ஃப்ரீ சீட் கிடைக்கல. ஃப்ரீ சீட்னா பதினெட்டாயிரம் ரூபாய் ஃபீஸ், பேமெண்ட் சீட்னா அறுபதாயிரம் ரூபாய்.
ரோட்லேயே படுத்து அழுது புரண்டேன். என் ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்தான், அவனுக்கு கிடைச்சிருச்சு. அப்ப நான் ரொம்ப அழுது கடவுளே திட்டினேன். ஒரு மூணு மாசம் கடவுள் கோயிலுக்கே போகல. ஆனா என்னைக்குமே லைஃப்ல ஒண்ணு மறந்துடாதீங்க, ஒண்ணு கிடைக்கவில்லை என்று சொன்னால் அதை விட சிறந்த ஒன்று உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு என் கூட அந்த கேட்டரிங் படிக்க போய் நான் செலக்ட் ஆகல. நான் இன்னைக்கு ஒரு டெப்டி கலெக்டர் கேடர்ல உதவி இயக்குநராக வந்து இன்னும் ஓரிரு ஆண்டுகளில் பதவி உயர்வின் வழியாக ஐஏஎஸ் வர இருக்கிறது. ஆனா என் கூட போய் செலக்ட் ஆன என் ஃப்ரெண்டு இன்னைக்கு துபாயில பார்ல மேனேஜரா இருக்கான். குடிகாரங்களுக்கெல்லாம் குடியை ஊத்தி கொடுத்துட்டு இருக்கான். ஆனா நான் இன்று சமுதாயத்தை நம் கலையையும் பண்பாட்டையும் அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சென்றக்கூடிய அடுத்த தேசத்தின் தலைவர்களான நம்ம இசைப்பள்ளி மாணவர்களை பார்த்து பேசிட்டு இருக்கேன். ஸோ இதுதான். அப்போ வந்து நான் எப்பயுமே நமக்கு ஒண்ணு கிடைக்காத போது நம்ம கடவுளை திட்டுவோம், கடவுள் மீது கோபம் வரும். ஆனா ஒரு ஐந்து வருடங்கள் பத்து வருடங்கள் கழிச்சு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, ஓ இதுக்காக தான் கடவுள் வந்து நம்மளை வந்து அது நமக்கு கிடைக்காம பண்ணியிருக்காரு அப்படின்றத அப்ப தெரியாது. ஒரு ஐந்து பத்து வருடங்கள் கழித்து தான் நமக்கு அது தெரியும். மரத்தை வைத்தவன் தண்ணி ஊற்றுவான்ற மாதிரி கடவுளுக்கு தெரியும் நமக்கு எது செட் ஆகும், நமக்கு எது செட் ஆகாதுன்றது அவருக்கு தெரியும். ஸோ அதுக்கப்புறம் ஐஏஎஸ் கிடைக்கலன்னு டிஎன்பிஎஸ்சி எழுதினேன். டிஎன்பிஎஸ்சி எழுதி இந்த டைம்ல ஐஏஎஸ் ஃபர்ஸ்ட் அட்டம் எழுதும் போது அந்த நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் எங்க அப்பாட்ட ரெண்டு வருஷம் ஸ்கூல்ல வாத்தியாரா வேலை பார்த்து கொடுத்துட்டு வந்த காசு தீர்ந்து போச்சு. உங்கள் முயற்சியும் உழைப்பும் உண்மையாக இருந்தால் கடவுள் உங்களுக்கு உதவுவார் என்பது என் லைஃப்ல நடந்துச்சு. கடவுள்கிட்ட வேண்டுறேன், கடவுளே நான் எப்படா இங்க ஐஏஎஸ் படிக்கிறது, நான் கொடுத்துட்டு வந்த நாற்பத்தி ஐயாயிரம் ரூபாய் தீர்ந்து போச்சு, திரும்ப நான் ஐஏஎஸ் படிக்கணும்னா நான் சென்னையில தங்கி படிச்சாதான் முடியும், மாசம் மூவாயிரம் ரூபாய் இன்ஸ்டியூட்டுக்கு ஃபீஸ் கட்டணும், மூவாயிரம் ரூபாய் சாப்பாடுக்கு பணம் கட்டணும், மூவாயிரம் ரூபாய் ரூமுக்கு பணம் கொடுக்கணும், பத்தாயிரம் ரூபாய் போக்குவரத்து, ஆயிரம் ரூபாய் பத்தா போக்குவரத்து செலவுக்கு பத்தாயிரம் ரூபாய் வேணும். எப்படி நான் கடவுளை இங்க இருக்கிறதுன்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு நியூஸ் பேப்பரை திருப்புறேன் கண்ணீரோடு. பார்த்தா அதுல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், தூர்தர்ஷனில் நியூஸ் வாசிக்க ஆட்கள் தேவை அப்படின்னு. உடனே நான் ஒன்று யோசனை வந்துச்சு. நாங்கள் டீச்சர் ட்ரைனிங் படிக்கும்போது டெய்லியும் ஒவ்வொரு ஆள் வந்து பேப்பர் நியூஸ் வாசிப்போம். நான் நியூஸ் வாசிக்கும் போது நூறு பேரும் கிளாப் பண்ணோம். அப்ப நான் புரிஞ்சுக்கிட்டேன், நம்மகிட்ட ஏதோ ஒரு திறமை இருக்கு நியூஸ் வாசிக்கிறதுல. அப்ளை பண்ணேன். கிட்டத்தட்ட ஐயாயிரம் அப்ளிகேஷன் வந்துச்சு. ஐயாயிரம் அப்ளிகேஷன்ல ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி கடைசி ஐந்து பேரை தூர்தர்ஷன்ல செலக்ட் பண்ணாங்க. அதில் முதல் ஆளாக தேர்வானவன் ராஜாராமன். வணக்கம். முக்கிய செய்திகள். இந்திய அரசின் குடிமை பணிகள் தேர்வாணையம் நடத்திய ஐஏஎஸ் தேர்வில் அகில இந்திய அளவில் முதல் மூன்று இடங்களையும் விழுப்புரம் அரசு இசைப்பள்ளி மாணவர்கள் வென்று சரித்திர சாதனை.
செய்வீங்களா? கேட்கல, செய்வீங்களா? Very good. So அதுக்கப்புறம் அங்க நியூஸ் வாசிக்கிட்டே ஒரு நியூஸ் வாசிச்சா ஆயிரம் ரூபாய். இந்த கலைஞர்கள்லாம் சொல்லுவாங்க எல்லாரும், ஏன் வந்து கலைஞர்கள் மீது இவ்வளவு அன்பா இருக்கேன், ஏன் பண்பா இருக்கேன், பிரிவா பரிவா இருக்கேன்னா, அந்த மேக்கப் போடுற வலியும் அந்த மேக்கப் போட இருக்கிற வேதனையும் நான் தூர்தர்ஷன் நியூஸ் வாசிக்கும் போது நானும் ஒரு கலைஞனாக அனுபவித்திருக்கிறேன். காலையில பத்து மணிக்கு போய் மேக்கப் போட்டு உட்கார்ந்தோம்னா சாயந்தரம் எட்டு மணி வரைக்கும் அந்த மேக்கப்போட இருக்கணும். எனக்கு வேற ஆயில் ஸ்கின், எங்க வீட்டுல எண்ணெய் இருந்துகிட்டே இருக்கு, எப்ப பார்த்தாலும் பஜ்ஜி போட்டா டெய்லி தின்னுவேன். போய் மேக்கப் போட்டா அரை மணி நேரத்துல ஒழுகுங்க. மேக்கப் போடுறவங்களுக்கு தெரியும், ஆயில் ஸ்கின்னா இருந்தா அப்படியே அந்த மேக்கப்லாம் வந்துடும், அவ்வளோ கஷ்டமா இருக்கும். அப்ப நானும் அந்த மேக்கப் போட்டு ஒரு கலைஞனாக, ஒரு தூர்தர்ஷன் நியூஸ் வாசிப்பாளராக இருந்ததுனாலதான் ஒரு கலைஞர்களுடைய வலி வேதனை எனக்கு தெரிகிறது. அதுக்கப்புறம் தூர்தர்ஷன்ல நியூஸ் வாசிக்கிட்டு திரும்ப ஐஏஎஸ் எழுதி அப்புறமும் கிடைக்கலன்னு தான் அப்புறம் டிஎன்பிஎஸ்சி எழுதணும். ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டாயிரத்தி பத்துல பாஸ் பண்ணி வருவாய் ஆய்வாளர் ரெவன்யூ இன்ஸ்பெக்டர்னு போஸ்ட் கிடைச்சி விழுப்புரம் கலெக்டர் ஆஃபீஸ்ல தான் ஃபர்ஸ்ட் போஸ்டிங். இங்க வந்து ஒரு மூணு மாசம் கலெக்டர் ஆஃபீஸ்ல ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மார்ச் அப்ப வேலை பார்த்தேன் ஒரு மூன்று மாதங்கள். அதுக்கப்புறம் திரும்ப குரூப் டூ எழுதி தலைமைச் செயலகத்துல உதவி பிரிவு அலுவலர்னு சொல்லி அது ஒரு தாசில்தார் கேடர் அந்த போஸ்ட், அது செலக்ட் ஆகி தலைமைச் செயலகத்துல செய்தி மக்கள் தொடர்பு துறையில உதவி பிரிவு அலுவலரா சினிமா ஷூட்டிங் பர்மிஷன் கொடுக்கறது, சிறந்த நடிகர் நடிகையர் விருது கொடுக்கறது, பிரஸ் பத்திரிகையாளருக்கான ஐடென்டி கார்டு அவங்களுக்கு ஓய்வூதியம் கொடுக்கறதெல்லாம் பார்த்தேன். அப்புறம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய செய்திகள் எல்லாம் நியூஸ் சேனலுக்கு அனுப்புறதெல்லாம் பார்த்துட்டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்று எழுதினேன். குரூப் ஒன்று எழுதி அதுலயும் பாஸ் பண்ணி டெப்டி கலெக்டர் கேடர்ல உயர்கல்வித்துறையில உதவி இயக்குனர் நிலையில தஞ்சாவூர்ல போஸ்டிங் போட்டாங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அங்க போய் ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட இந்த நவம்பர் ஆறு வந்தா பத்தாண்டு காலம் குரூப் ஒன் ஆஃபீஸரா அங்க கல்லூரி கல்வி இயக்ககத்துல பத்தாண்டுகள் வேலை பார்த்தேன். அது வந்து தமிழ்நாடு எஜுகேஷனல் சர்வீஸ் சொல்லுவாங்க, தமிழ்நாடு கல்வி பணிகள். அதுல இருந்து ஐஏஎஸ் ஆகுறது ரொம்ப லேட் ஆகும். அதற்காக மாண்புமிகு முதலமைச்சர் அலுவலகத்தை தொடர்பு கொண்டு மற்ற துறைக்கு மாறணும்னு சொல்லி முயற்சி செய்து முயற்சிகள் என்னுடைய அப்ளிகேஷன்லாம் கொடுத்து என்னுடைய குவாலிஃபிகேஷன்லாம் பார்த்து அப்ரூவ் பண்ணி கடந்த மாதம்தான் என் இதயத்திற்கு நெருக்கமான கலை பண்பாட்டுத்துறையின் தஞ்சாவூர் மண்டல உதவி இயக்குநராக ஸோ இது வந்ததுக்கு காரணம் வந்து இந்த ஐஏஎஸ் பதவி உயர்வுக்காக, இது தமிழ்நாடு ஜெனரல் சர்வீஸ் பொதுப்பணிகள் இதுல இருந்தால் தான் அதுக்கு போக முடியுன்றதுக்காக இங்கே மாறுதலாகி வந்திருக்கிறேன். ஸோ வந்து ஒரு மாத காலத்துல எனக்கு எப்பயிலிருந்தோ வரணும்னு தோணுச்சு. ஃபர்ஸ்ட் வண்டி சென்னையில இருந்தது, ஜீப்பு பிஎஃப் ஜீப்பு வேலை பார்த்துட்டு இருக்காங்க திருச்சியில். அதுக்கப்புறம் கேம்ப் வந்துச்சு, அப்புறம் தஞ்சை சங்கமம் நிகழ்ச்சி வந்துச்சு. ஸோ இதெல்லாம் வந்ததுனால என்னால் வந்து வர முடியல. எல்லாம் சார் கேட்டுகிட்டே இருக்காரு, எப்போ வரீங்க எப்போ வரீங்கன்னு. அவர் ஹெச்எம் சார் பார்த்தீங்கன்னா ரொம்ப அவ்வளோ ஒரு பணியில் ஈடுபாடு, ஒரு ஒரு டெடிகேஷன், ஒரு நல்ல ஒரு பலத்த கரகோஷம் கொடுக்கணும். நீங்க சந்திக்க வருகின்ற பொழுதெல்லாம் அவருக்குன்னு எதுவும் கேட்க மாட்டார். சார் எங்கள் பள்ளிக்கு இது வேணும், எங்கள் மாணவர்களுக்கு இது வேணும், எங்க ஆசிரியர்களுக்கு இது வேணும் என்று உங்களுக்காகவே வாழ்கின்ற ஒரு உயர்ந்த மனிதர் தான் வந்து உங்க தலைமை ஆசிரியர். ஒரு இரண்டு மூன்று முறை வந்தாலும் கூட உங்க கோரிக்கைகளுக்காக எல்லாருமே அவங்களுக்காக வருவாங்க, ஆனா அவருக்காகவே வரல, எல்லாம் உங்க கோரிக்கைகளுக்காக தான் வந்து சந்திச்சாரு. அப்பையில இருந்து சார் எப்போ வரீங்க எப்போ வரீங்க, இந்த ஒரு படத்துல வருவாங்களா, ஹலோ பிரபா ஒயின் ஷாப் ஓனருங்களா, எப்ப கடையை திறப்பீங்கிற மாதிரி சார் வந்து விடாம இந்த பாசத்தின் பால் வந்து எப்போ வரீங்க எப்போ வரீங்கன்னு கேட்டுட்டே இருப்பாரு. அப்புறம் இதுக்கு மேலேயே அதுக்கடையில மழை வேற வந்துருச்சு. சரி இதுக்கு மேலேயே தாமதிக்க வேண்டாம் என்று சொல்லிதான் முதல் முதல்ல நான் பிறந்து வளர்ந்த கள்ளக்குறிச்சியில நேற்று போய் கள்ளக்குறிச்சியில கலைஞர்களை எல்லாம் சந்தித்து கலை குடும்பத்தை எல்லாம் சந்தித்து விட்டு, நாங்க நினைச்சோம் ஒரு இருநூறு பேர் வருவாங்கன்னா, ஆனாலும் அங்க வந்தது ஆயிரம் உறவுகள் வந்தாங்க, கலைஞர்கள் ஆயிரம் பேர் வந்தாங்க. ரொம்ப பிக்குமுக்காடி போயிட்டோம். அவங்க காட்டின அன்பாலையும் பாசத்திலையும் எல்லாமே நிரந்தரம் இல்லைங்க. பணம், பதவி, புகழ் எல்லாம் கொஞ்ச காலம்தான். ஆனால் நாம் ஒரு மனிதனை மனிதனாகவும் மனித நேயத்துவத்தோடும் நேசிக்கின்ற பொழுது அவன் உயிர் உள்ளவரை நம்மை மதி மறக்க மாட்டான். அதுதான் வேணும். என்னைக்குமே நம்ம வந்து இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது, ஆனால் அன்பு மட்டும்தான் நிரந்தரம். அதனாலதான் மும்தாஜுக்காக அவன் கட்டின தாஜ்மஹால் இத்தனை ஆண்டுகள் கழித்தும் உலக அதிசயமா இருக்கு, காதலின் அடையாளமாக. ஸோ என்னைக்குமே அன்புதான் நிரந்தரம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தான் அந்த வாய்ப்பு கிடைச்சது. சரி வந்துட்டு ரெண்டு மணிக்கு அங்கே நிகழ்ச்சி சொல்லியிருக்காங்க, இன்னும் சாப்பிடல, போய் சாப்பிட்டு அந்த கலைஞர்களை எல்லாம் சந்திக்க வேண்டும். அதே மாதிரி முதல்ல இங்கே வரும்பொழுது முதல் முதலில் இங்கே தஞ்சாவூர் விழுப்புரம் வரும்போது டீ குடிக்க கூட இறங்கல. முதல் கால் தடம் நம்ம இசைப்பள்ளியில தான் விழணும்னு சொல்லி நம்ம இசைப்பள்ளிக்கு வரணும்னு தான் எல்லாம் இங்கே வந்தோம். ஸோ உங்களையெல்லாம் சந்திச்சதுல ரொம்ப மகிழ்ச்சி. சார் உங்க கோரிக்கையெல்லாம் சொல்லியிருக்கிறார். இன்று முதல் இது விழுப்புரம் இசைப்பள்ளி மட்டுமல்ல, என்னுடைய இசைப்பள்ளியும் கூட.
ஏன்னா நானும் இந்த ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டம் சேர்ந்தவன் என்பதால் அதையெல்லாம் என்னுடைய கோரிக்கையாக எடுத்துக்கொண்டு அரசின் கவனத்திற்கு எடுத்து சென்று இன்னும் என்னென்ன வசதிகள் செய்து தர முடியுமோ அதெல்லாம் செஞ்சு, அதே மாதிரி சார் அழகா பாடினார் தேவாரம், ரொம்ப பிரமாதமா நல்லா கைத்தட்டல் கொடுக்கலாம். ஏன் முதல்ல தேவாரம் பாட சொன்னா, இவங்க என்னுடைய மனைவி வந்து மிகப்பெரிய சிவனடியார். கல்யாணத்துக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இங்க பொறையாறுன்னு ஒரு இடத்துல போய் சைவ சித்தாந்த கிளாஸ்லாம் போய் அட்டன் பண்ணாங்க. அப்ப நாங்க திருமணத்துக்கே வந்து புத்தகம் கொடுத்தோம், விதியை வெல்வது எப்படின்னு ஒரு புத்தகம், ஒரு ஆதீனம் போட்ட புத்தகத்தை கொடுத்தோம். அப்ப நான் செக்ரட்டரியேட் போகும்போது தலைமைச் செயலகத்துல வேலை பார்க்கும்போது பைக்ல தான் போவேன். அப்ப நான் மழை வந்துருச்சுமா எப்படி நான் போறதுன்னு இப்படி கை வச்சா கவலையப்படாதீங்க, நான் ஒரு பதிகம் படிக்கிறேன், நீங்க செக்ரட்டரியேட் போற வரைக்கும் மழை வராதுன்னா. நீ என்ன காமெடி பண்றியா? இந்த எந்த உலகத்துல இருக்கோம், இந்த உலகத்துல இருந்துட்டு நீ என்னமோ பாட்டு பாடுற மழை வராதுன்ற நான் விளையாட்டு. நீங்க நம்புங்க, நடராஜர் நான் வேண்டுனால் மழை வர விட மாட்டேன். சரி நீ படின்னு சொல்லி படிக்கிறோம், நம்ப மாட்டீங்க. அவ படிக்க ஆரம்பித்த இரண்டாவது நிமிடத்துல மழை நின்று விட்டது. நான் செக்ரட்டரியேட் போறேன், பயந்துக்கிட்டே போறேன் பைக்ல. நீங்க பயப்படாதீங்க, கண்டிப்பா மழை வராது, நான் படிச்சுட்டே இருக்கேன், நீங்க உயிர் போய் சேர்ற வரைக்கும் நான் அதை படிக்கிறேன், அந்த பதிகத்தை நான் படிச்சா செக்ரட்டரியேட் வாசல்ல போய் நின்னுட்டு அம்மா வந்துட்டேன்னு சொன்னேன். புக்கை மூடுனா மழை பிச்சுக்கிட்டு பெஞ்சது. அப்போதான் நான் புரிந்து கொண்டேன் இந்த தேவாரத்துடைய வலிமையும். அந்த காலத்துல தேவாரம் திருவாசகம் வெறும் பாடல்கள் மட்டுமல்ல, நம் வாழ்வுக்கு அவர்கள் வழிகாட்டிகள் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அதே